நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PREM CHAND NAMBIRAJAN. செல்வ வளம் பெருக்கும் ராகங்களை கேட்பது, அதாவது பாடல்களை கேட்பதாலையும் சில பாடல்களை நாம் பாடுவதாலையும் அதை ரிங்டோனாக வச்சுக்கிறதுனாலையும் நமக்கு வந்து நல்ல விதமான ஒரு பணப்புழக்கம், வருமானம், பொருளாதாரம், முன்னேற்றம், இந்த மாதிரியான அபாண்டன்ஸ், ப்ராஸ்பரிட்டி, இது விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அந்த மாதிரியான பாடல்கள் நிறைய இருக்குது. பொதுவாகவே வந்து மெலோடியான சாங்ஸுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குது. பண ஈர்ப்புக்குன்னு தனியாக இருக்குது. ஒவ்வொரு ராகங்கள், நிறைய ராகங்கள் இருக்குது. அந்த ராகங்களில் இருக்கக்கூடிய பாடல்களை கேட்க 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 வியாதி கூட குணமாகும். அதாவது தெய்வமே வந்திறங்கும். பண விஷயத்தில் பணத்தை ஈர்க்கக்கூடிய ராகங்கள் என்பது மிக முக்கியமானது. அதில் வந்து நான் சில பாடல்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த பாட்டை வந்து ரிங்டோனாக வச்சுக்கலாம், இல்லை அடிக்கடி நீங்கள் தினசரி கேட்கலாம். காலையில் ஒரு தடவை கேட்கலாம், மத்தியானம் ஒரு தடவை கேட்கலாம், நைட்டு ஒரு தடவை கேட்கலாம். முடிஞ்சால் நீங்கள் வந்து அதை படிக்கிறது இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். மன்னன் படத்தில் வரக்கூடிய அம்மா என்றழைக்காத உயிரில்லையே அந்த பாட்டு வந்து ரொம்ப அற்புதமான பாட்டு. இது கல்யாணி ராக பாடல். இந்த பாடலை கேட்பதால் உங்களுக்கு வந்து ஒரு பரவசமான ஒரு நிலை, அதாவது தாய் பக்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தெய்வ பக்தி மாதிரியான விஷயம். இது கல்யாணி ராகம் சார்ந்த பாடல் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே வந்து ராகங்களில் கல்யாணி ராகம் கேட்பது என்பது உங்களுக்கு வந்து money flow, money abundance, prosperity இந்த மாதிரியான விஷயத்தை கொடுக்கக்கூடியது. ஆகவே இந்த அம்மா என்றழைக்காத பாடலை அனைவரும் கேளுங்கள். நீங்கள் ரிங்டோனாக கூட வச்சுக்கலாம். அம்மா மீது அதீத அன்பு இருக்கக்கூடியவர்கள், பாசம் இருக்கக்கூடியவர்கள், பக்தி இருக்கக்கூடியவர்கள், தாயே தெய்வமாக நினைக்கக்கூடியவர்கள் அனைவருமே இதை பயன்படுத்துவது. இன்னும் சொல்லப்போனால் கடகலக்கணம், கடகராசி இது மாதிரியான ஆட்களுக்கு எல்லாமே வந்து அம்மா சென்டிமெண்ட் அதிகமாக இருக்கும். இல்லை கடகத்தை வந்து ஒரு பத்தாம் இடமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள், அல்லது கடகத்தை ஏழாம் இடமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள், இல்லை கடகத்தை நாலாம் இடமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள். இப்போ மேச லக்கணம்னா கடகம் நாலு, அவங்களாம் வந்து தாய் மீது அதீத பக்தியோடையும் அன்போடையும் இருக்கக்கூடியவர்கள். எல்லாருக்குமே தாய்னா ரொம்ப பிடிக்கும். பட் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியான ஆட்கள். ஸோ அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே கண்டிப்பாக இந்த பாடலை நீங்கள் ரிங்டோனாக வச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அந்த பாசத்திற்கான பலனும் கிடைக்க ஆரம்பிக்கும். சில பேர் வந்து அவங்க ரொம்ப பக்தியாக இருப்பாங்க, அவங்க பாசமாக இருப்பாங்க. ஆனால் அந்த பக்கம் அதாவது தாயோட அருமை சம்டைம்ஸ் அவர்களுக்கு கிடைக்காமலே போய்விடும். சில நேரம் வந்து அவர்களை பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவங்க ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும், இவங்க ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே தீர்வாகக்கூடியதை இந்த பாடலே கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வெகுஜன தொடர்பு, பொதுஜன தொடர்பு என்பது சந்திரனை குறிக்கக்கூடியது. நீங்கள் தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு சென்டிமெண்டலான ஒரு விஷயத்தை ஒரு பாடலை தொடும் பொழுது உங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனையும் நீங்கும். அது இல்லாமல் மக்கள் தொடர்பும் அதிகரிக்கும். ஜனவசியம் அப்படிங்கிற விஷயமும் கிடைக்கும், பணவசியம் அப்படிங்கிற விஷயமும் கிடைக்கும். ஆகவே இந்த பாடலை அடிக்கடி கேளுங்கள். அடிக்கடி இந்த பாடலை வந்து நீங்கள் வந்து வைத்துக்கொள்வது மிகச்சிறப்பாக வேலை செய்யும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.